அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமையன்று வருகிறது. அந்த நாளில் விநாயகருக்கு எந்த இலைகளால் அர்ச்சித்து பூஜை செய்தால் செல்வம் சேரும் என்பது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம் வீட்டில் விநாயகர் சிலை இருந்தால் காலை 11:03 மதியம் 1:34 விநாயகர் சிலைக்கு குறைந்தது 5 பொருட்களால் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அருகம்புல் எருக்கம்பூ மாலை சாத்தி பூக்களால் அலங்கரித்து நிவேதனமாக மோதகம், அவல், பொறி, கரும்பு இவைகளை படைத்து விநாயகரின் ஓம் கம் கணபதியே என்ற மந்திரத்தை கூறி எந்த இலைகளால் அர்ச்சித்து பூஜை செய்தால் செல்வம் சேரும். வீட்டில் விநாயகர் சிலை இல்லாதவர்கள் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்றாலும் உங்கள் வேண்டுதலுக்கேற்ப இந்த இலைகளை வாங்கி கொடுத்து உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரின் பேரிலும் அர்ச்சனை செய்யலாம். இப்போ எந்த இலைகளால் அர்ச்சனை செய்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். முல்லை இலையால் அர்ச்சித்தால் அறம் வளரும். கரிசலாங்கண்ணி இலையால் அர்ச்சனை செய்தால் இல்வாழ்க்கைக்கு தேவையான பொருள் சேரும். வில்வ இலை அர்ச்சனை செய்தால் இன்பம் விரும்பியவை அனைத்தும் கிடைக்கும். அருகம்புல்லால் அர்ச்சனை செய்தால் அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கும். 21 அருகம்புற்களை கொண்டு அர்ச்சிப்பது அதிவிசேஷமானது. இலந்தை இலை கொண்டு அர்ச்சித்தால் கல்வியில் மேன்மை அடையலாம். ஊமத்தை இலை பெருந்தன்மை கைவரப்பெறும். வன்னி இலை பூவுலக வாழ்விலும் சொர்க்க வாழ்விலும் நன்மைகள் கிடைக்கப் பெறும். நாயுருவி இலையால் அர்ச்சித்தால் முகப்பொலிவும் அழகும் கூடும். கண்டங்கத்திரி இலையால் அர்ச்சித்தால் வீரமும் தைரியமும் கிடைக்கப்பெறும். அரளி இலை கொண்டு அர்ச்சித்தால் எந்த முயற்சியிலும் வெற்றி கிட்டும். எருக்கம் இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் கருவிலுள்ள சிசுவுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். மருதம் இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் மகப்பேறு கிடைக்கும். விஷ்ணு கிராந்தி இலை கொண்டு அர்ச்சித்தால் நுண்ணறிவு வரப்பெறும். மாதுளை இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் பெரும் புகழும் நற்பெயரும் கிடைக்கும். தேவதாரு இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் எதையும் தாங்கும் மனோதைரியம் கிட்டும்.
மருக்கொழுந்து இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் இல்லற சுகம் கிடைக்கப்பெறும். அரசம் இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் உயர் பதவியும் பதவியால் கீர்த்தியும் கிட்டும். ஜாதி மல்லி இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் சொந்த வீடு, மனை, பூமி பாக்கியம் கிடைக்கப்பெறும். தாழம் இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் செல்வ செழிப்பு கிடைக்கப்பெறும். அகத்தி இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கும். தவனம் பூவின் இலையால் அர்ச்சனை செய்தால் நல்ல கணவன் மனைவி அமையப்பெறும். இப்போ இந்த பதிவின் மூலமாக விநாயகர் சதுர்த்தி என்று 21 இலைகளை கொண்டு அர்ச்சித்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்த்தோம். உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப நீங்கள் அந்த இலைகளால் அர்ச்சித்து செல்வ வளத்தை பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.